வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஏழு வியாழக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று வால்பாறை பகுதிகளில் மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் மூளை வைகை ஆறு தொடங்கி ராஜபாளையம் வரைக்கும் நல்ல மழை. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மேற்கு பகுதியில் நல்ல மழை. கேரளாவில் கனமழை. உயரழுத்த காற்று மேற்கு நோக்கி பயணிக்க வெப்பத்தால் காற்று லேசாகி மேலிருந்து கேரளாவில் போய் மழைப்பொழிவை கொடுக்கும் பொழுது தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் வறண்ட காற்று வெப்பத்தை அதிகரிக்கும். இதன் காரணமாக நேற்றே வெப்பம் உயர்ந்திருக்கும். இன்றைக்கு அதைவிட அதிகமாக உயரும். இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி திருச்சி, வேலூர், திருத்தணி, மதுரை, பாளையங்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளிலையும் கரூர், சேலம் பகுதிகளிலையும் நூத்தி ரெண்டிலிருந்து நூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வரை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பதாம் தேதி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வெப்பம் தணியும், கிழக்கு காற்று நுழையும். முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி மேலும் வெப்பம் குறைந்து இரண்டாம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று மேகமூட்டத்தை உண்டாக்கி ஆங்காங்கே குழப்ப வானிலை ஏற்படுத்தும். ஏப்ரல் ரெண்டிலிருந்து தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் தூறல் கொடுக்கும். ஏப்ரல் மூன்று நாளிலே ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவையும், ஏப்ரல் ஐந்திலே அந்தமான் பகுதியில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து தீவிரமடைந்து ஏப்ரல் ஏப்ரல் நான்கு ஐந்து தேதிகளிலே அந்தமான் வந்து வருவது ஏப்ரல் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே அது கீ தீவிரமடைந்து வட தமிழ்நாடு தெற்கு ஆந்திர கரையை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய ஏப்ரல் எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே வட தமிழ்நாட்டு கரைக்கோ அல்லது தெற்காந்திர கரைக்கோ நெருங்கி ஒரு நல்லதொரு கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நேரத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி சித்திரையில் மழைப்பொழிவும் இருக்கிறது, வெயிலும் இருக்கிறது. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.